நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கிறோங்கன்னு பார்த்தீங்கன்னா, தைப்பூசம் பெரு திருவிழாவான வள்ளலார் சத்தியஞான சபை அமையப்பட்டுள்ள வடலூரில் தாங்க இருக்கிறேங்க. இங்கே என்னுடைய நண்பர் வந்து ஹெர்பல் ஸ்டால் போட்டிருக்கிறாரு. அவர் அப்படியே சந்திச்சுட்டு வள்ளலார் வைத்திய தகவல்களை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோங்க. அந்த அடிப்படையில் நண்பர்கிட்ட இருந்து உங்களுக்கு இந்த கைகால் மூட்டு தைலம் வேணும்னா சொல்லுங்கள், நம்ம வாங்கி உங்களுக்கு கொரியர் பண்ணுவோங்க. அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த கண் சுத்தப்படுத்தக்கூடிய கண்ணாயில் உண்டு. அதே போல் முடி கொட்டாமல் இருக்க, முடி நரைக்காமல் இருக்க அதுக்கான தைலம் உண்டு. இன்னும் பல ஹெர்பல் வந்து இருக்குது. நண்பருடைய ஹெர்பல் கம்பெனி நேம் வந்து பார்த்திங்கன்னா வள்ளலார் தயா ஹெர்பல். வள்ளலாருடைய வைத்திய தகவல் இந்த காலத்து இளைஞர்களுக்கும் ஓரளவுக்கு பொருந்தது. ஆனால் கட்டாயம் புலான் மறுப்பு, அதாவது நான்வெஜ் எடுக்காமல் தான் நீங்கள் வைத்திய முறையை பின்பற்றணும். நீங்கள் பொதுவாக Siddha maruthuvam எடுத்துக்கிட்டாவே நான்வெஜ் கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதில் வள்ளலாரோட கோட்பாடு கம்பல்சரி நான்வெஜ்ஜு சாப்பிடக்கூடாது.